Varahi Amman கோயில் விழுப்புரம் மாவட்டத்தில் அரசூரில் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கம்தான். உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா மனசை விட்டு போய் தேங்காய் உடச்சி அரிசி வச்சு இலையில விளக்கேற்றுங்க. இந்த கல்யாணம் ஆகாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க எல்லாருமே செய்யலாம். அதை செஞ்சு பாருங்கள். அமாவாசையிலேருந்து அஞ்சாவது நாள் வளர்ப்பிறை, பௌர்ணமியிலேருந்து அஞ்சாவது நாள் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி, அதில் தான் செய்கிறாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் நிறைய விஷயங்கள் நடக்குது. போய் பாருங்கள். கோயில் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கும்பாபிஷேகம் நடக்கலை. மூலவர் வந்து பின்னாடி வச்சு பராமரிக்கிறாங்க. பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. அம்மையே வாராகி போற்றி, ஆதியே சூழியே போற்றி போற்றி. இன் அந் இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி, ஈடில்லா நாயகியே போற்றி. உண்மையவளே சக்தியே போற்றி, வாழ்வினை தீர்ப்பவளே போற்றி. என்னலை தெய்வமே போற்றி, ஏகாந்த நாயகியே போற்றி. ஐயம் தீர்ப்பவளே போற்றி, ஒப்பிலா மாமணியே போற்றி. ஓங்கார நாயகியே போற்றி, ஔஷகம் நீயே போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அம்மையே போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. நிலமகளே வாராகி போற்றி, நீலி மனோன்மணியே போற்றி. காளி பயங்காளி போற்றி, கனகமணி ரத்தினமே போற்றி போற்றி. விஷ்ணுவின் அம்சமே போற்றி, வினையாவும் தீர்ப்பவளே போற்றி. வாராகி அம்பிகையே போற்றி, பக்தரை காப்பவளே போற்றி. புதுமலர் தேனே போற்றி, புனிதமாய் நின்றவளே போற்றி. புவனேஸ்வரி தாயே போற்றி போற்றி.
புவனங்கள் ஆழ்வாய் போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
Bhuvana.
வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. சீர்மிகும் தெய்வமே போற்றி போற்றி. சிலையான தெய்வமே போற்றி போற்றி. சிரம் தாழ்த்தி வணங்குவோம் போற்றி போற்றி. கும்பர் தொழும் அன்னையே போற்றி. உலகாளும் அன்னையே போற்றி போற்றி. ஸ்ரீசக்தி நாயகியே போற்றி போற்றி. சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. சதுர்மறை நாயகியே போற்றி போற்றி. சங்ககிரி சாம்பவியே போற்றி போற்றி. சிவசக்தி அன்னையே போற்றி போற்றி. ஸ்ரீசக்தி கௌரியே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வை வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வழிபாவம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. பச்சை நிறத்தவளே போற்றி போற்றி. பார்ப்புகழும் அம்பிகையே போற்றி போற்றி. பரமேஸ்வரி சக்தியே போற்றி போற்றி. எனையாளும் நாயகியே போற்றி போற்றி. குங்கும நாயகியே போற்றி போற்றி. குலம் காக்க வந்தவளே போற்றி போற்றி. எட்டு கரம் கொண்டவளே போற்றி போற்றி. எதிர்வினையை அறுப்பாயே போற்றி போற்றி. நவகோல நாயகியே போற்றி போற்றி. நன்மையினை தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. சிவஞான போதகியே போற்றி போற்றி. ஸ்ரீ சிம்மவாகினியே போற்றி போற்றி. வஞ்சமுக நாயகியே போற்றி போற்றி. வாராளும் நாயகியே தெய்வமே போற்றி போற்றி. ஸ்ரீ ருத்ர நாயகியே போற்றி போற்றி. குண விமோசன தேவியே போற்றி போற்றி. அல்லல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஆதாரம் நீயே போற்றி போற்றி. பெருந்தெய்வமே சக்தியே போற்றி போற்றி. பெரிய நாயகியே போற்றி போற்றி. தஞ்சையின் நாயகியே போற்றி போற்றி. தரணியை ஆள்பவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி.
வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வைரமணி நாயகியே போற்றி போற்றி. மாணிக்கவ வைரமே போற்றி போற்றி. முத்தே பவளமே போற்றி போற்றி. சேராமல் நித்தாயே போற்றி போற்றி. பிணிகளை தீர்ப்பவளே போற்றி போற்றி. கற்பக களிரே போற்றி போற்றி. பஞ்சமிய பைரவியே போற்றி போற்றி. கருணா விலாசமே போற்றி போற்றி. கண் கண்ட தெய்வமே போற்றி போற்றி. கார்த்திகாயனி தேவியே போற்றி போற்றி. தவஞான சுடரே போற்றி போற்றி. தன்னிகரில்லா தெய்வமே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருவாயே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. நவரத்ன நாயகியே போற்றி போற்றி. நவராத்திரி தெய்வமே போற்றி போற்றி. நீலமணி நாயகியே போற்றி போற்றி. நீலகண்ட தேவியே போற்றி போற்றி. நீலாய தாட்சணியே போற்றி போற்றி. நித்தமும் வணங்கினோம் போற்றி போற்றி. நிழலாக வருவாயே போற்றி போற்றி. தென்பாத கமலங்கள் போற்றி போற்றி. கலிகார நாயகியே போற்றி போற்றி. கவலைகள் தீர்ப்பாய் போற்றி போற்றி. திரிபுர நாயகியே போற்றி போற்றி. தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளமையாவும் தருவாயே போற்றி போற்றி. அச்சமும் தவிர்ப்பாய் போற்றி போற்றி. ஆளான சுந்தரியே போற்றி போற்றி. அந்தரியே சுந்தரியே பந்தரியே துரந்தரியே போற்றி போற்றி. அவையாவும் சமயமாம் போற்றி போற்றி. நஞ்சுண்ட நாயகியே போற்றி போற்றி. நாரணி பூரணி தேவியே போற்றி போற்றி. நான்மறை வேதமே போற்றி போற்றி. நாராயணன் தங்கையே போற்றி போற்றி. அன்பிற்கு இனியவளே போற்றி போற்றி. ஆதிவாராகியே போற்றி போற்றி. அதோ வரீஸ்வரிதாயே போற்றி போற்றி. ஆனந்த ரூபிணியே போற்றி போற்றி. வார அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. தாமரை கிறிஸ்டியே போற்றி போற்றி. தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி. விதிமாற்றும் நாயகியே போற்றி போற்றி. தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி. வித்தகிய வீரமே போற்றி போற்றி. செங்கதிர் நாயகியே போற்றி போற்றி. செல்வமும் தருவாய் போற்றி போற்றி. கரத்தை கொண்டவளே போற்றி போற்றி. விவசாயம் காப்பவளே போற்றி போற்றி. தென்மணி நாயகியே போற்றி போற்றி. உன்மத்த பைரவியே போற்றி போற்றி. குலங்காக்கும் தேவியே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளையாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.